வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் நிதியாண்டில் வருடாந்திர பாதுகாப்பு தளவாட உற்பத்தி பதினாறு புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக பிரதமர் மோடி பாராட்டு. இந்தியா ஒரு முன்னணி பாதுகாப்பு உற்பத்தி மையமாக திகழ்வதாக பெருமிதம். சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். விக்கிரவாண்டியில் திமுக வேட்பாளரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு உள்ளிட்ட பொருட்களின் விநியோகத்தை சீரமைக்க தவறியதாக தமிழக அரசுக்கு இ பி எஸ் கண்டனம். மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான ரேஷன் பொருட்களின் விநியோகத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல். மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் பாஜக வேகமாக வளர்ந்து வரும் கட்சியாக உள்ளது. மத்திய அமைச்சர் எல் முருகன் பேட்டி. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் வெட்டி கொலை. பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி ஆற்காடு பாலு உட்பட எட்டு பேர் கைது. ரத்து செய்யப்பட்ட முதுகலை நீட் தேர்வு ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வுகள் வாரியம் அறிவிப்பு. தேர்வு இரண்டு ஷிப்டுகளாக நடைபெறும் என மருத்துவ அறிவியலுக்கான தேசிய தேர்வுகள் வாரியம் தகவல். அமைதியான காலத்தை நோக்கி முன்னேறுவோம் என இங்கிலாந்து பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள கெய்ர் ஸ்டார்மர் நாட்டு மக்களிடையே உரை. மின் கட்டணத்தை குறைக்கவும் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி. டி என் பி எல் முதல் லீக் போட்டியில் லைக்கா கோவை அணி வெற்றி. நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை துரத்திய சேப்பாக் கில்லீஸ் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி. சென்னை சேப்பாக்கத்தில் நடந்து முடிந்த டி டுவெண்டி போட்டியில் இந்திய மகளிர் அணி போராடி தோல்வி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியிடம் வீழ்ந்தது. இனி விரிவான செய்திகள். சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டுமென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணியை தோற்கடிக்கிறது மூலமாக சமூக நீதிக்கு துரோகம் இழைக்கிறவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு கேட்டுக்கிறேன்.
தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் விநியோகத்தை சீர் செய்ய தமிழக அரசு தவறிவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் கடந்த மூன்று மாதமாக துவரம் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் விநியோகத்தில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வருவதாகவும் இதுகுறித்து தாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். ரேஷன் பொருட்கள் விநியோகத்தை சீர் செய்ய தவறிய திமுக அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான ரேஷன் பொருட்களின் விநியோகத்தில் கவனம் செலுத்தி அனைத்து ரேஷன் பொருட்களும் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய முதலமைச்சரை வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தார்.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு துவரம் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் அளித்துள்ளார். அதில் கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் முற்றிலுமாக விநியோகிக்கப்படவில்லை என்று அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். கடந்த மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற்று துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கமளித்துள்ளார். சட்டப்பேரவையில் தாம் அறிவித்தபடி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கு துவரம் பருப்பும் பாமாயிலும் வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் பாஜக வளர்ந்து வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எங்கள் தலைவரனுடைய செயல்பாடுகளால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் அவரது வீட்டின் அருகில் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவரது உடல் உடற்கூறாய்விற்காக கொண்டுவரப்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த இயக்குநர் ப. ரஞ்சித் தலையில் அடித்துக் கொண்டு அழுதார். குற்றவாளிகளை பிடிக்க போலீசார் ஐந்து தனிப்படைகள் அமைத்திருந்த நிலையில் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி ஆற்காடு பாலு உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது ஆழ்ந்த இரங்கலையும் கண்டனங்களையும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பில் உள்ளவர் படுகொலை செய்யப்படும் அளவிற்கு திமுகவின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். கர்நாடகாவில் கனமழையால் அணைகள் நிரம்பி வரும் நிலையில் காவிரியில் உடனடியாக தண்ணீர் திறக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கபினி அணை இரண்டு நாட்களில் நிரம்ப உள்ள நிலையில் தமிழகத்திற்கான பங்கை தராமல் பாசனத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள முயல்வது கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார். கர்நாடகாவின் இந்த செயல்களை கண்டுகொள்ளாமல் தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பதும் தண்ணீரை பெற நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காப்பதும் உழவர்களுக்கு செய்யும் துரோகம் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் நான்கு கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜூலை பதினோராம் தேதி சிபிசிஐடி முன் நேரில் எஸ் ஆர் சேகர் ஆஜராக உத்தரவிட்டார். அதே சமயம் செல்போனை ஒப்படைக்கும்படி வலியுறுத்தக்கூடாது எனவும் சிபிசிஐடி போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கேரளாவில் பதுங்கியிருந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சாராய வியாபாரி ஆறுமுகத்தை போலீசார் கைது செய்தனர். கருணாபுரம் விஷச்சாராய சம்பவத்தில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்ததை அடுத்து அனைத்து சாராய வியாபாரிகளையும் தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் கல்வராயன் மலை அடிவாரம் மண்மலை கிராமத்தைச் சேர்ந்த சாராய வியாபாரி ஆறுமுகம் தலைமறைவாகி கேரளாவில் பதுங்கி இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து செல்போன் சிக்னல் மூலம் கண்டுபிடித்து ஆறுமுகத்தை போலீசார் கைது செய்து கச்சிராயப்பாளையம் கொண்டு வந்தனர். வீட்டின் பின்புறத்தில் பதுக்கி வைத்திருந்த சாராயத்தை அழித்த போலீசார் ஆறுமுகத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைநகர் சென்னையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. மத்திய சென்னை பகுதிகளான வடபழனி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலும், பல்லாவரம், தாம்பரம், தரமணி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதேபோன்று புறநகர் பகுதிகளிலும் கனமழை பொழிவு இருந்தது. சாலையில் தேங்கிய மழைநீர் அடுத்த சில மணி நேரங்களில் வடிந்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. மேலும் ஏழு விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் சுற்றி வந்த நிலையில் ஐந்து விமானங்களின் புறப்படும் நேரம் தாமதமானது. மோடி அரசு பலவீனமாக இருப்பதால் வரும் ஆகஸ்ட் மாதம் ஆட்சி கவிழும் என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தொடங்கப்பட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆனதை அடுத்து பீகார் தலைநகர் பாட்னாவில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ், முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொண்டர்கள் மத்தியில் பேசிய லாலு பிரசாத் யாதவ், மத்தியில் மோடி தலைமையிலான அரசு மிகவும் பலவீனமாக இருப்பதாக தெரிவித்தார். இதனால் வரும் ஆகஸ்ட் மாதம் மோடி அரசு கவிழும் என்ற அவர், எந்த நேரமும் தேர்தல் வரும் என்பதால் அதற்கு கட்சியினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். பீகாரில் பதினோரு பொறியாளர்களை அம்மாநில அரசு அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்துள்ளது. பீகாரில் கடந்த இரண்டு வாரங்களில் பன்னிரண்டு பாலங்கள் இடிந்து விழுந்ததை அடுத்து பதினோரு பொறியாளர்களை அம்மாநில அரசு பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது. பொறியாளர்களின் கண்காணிப்பில் ஏற்பட்ட அலட்சியம் மற்றும் ஒப்பந்ததாரர்களின் அக்கறையின்மையே பாலங்கள் இடிந்து விழுந்ததற்கு முக்கிய காரணம் என விசாரணை அறிக்கை அளிக்கப்பட்டதை அடுத்து ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரத்து செய்யப்பட்ட முதுகலை நீட் தேர்வு ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வுகள் வாரியம் அறிவித்துள்ளது. வினாத்தாள் கசிந்ததாக யுஜிசி நெட் தேர்வு திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுவதாக இருந்த முதுகலை நீட் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னதாக ஜூன் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ரத்து செய்யப்பட்ட முதுகலை நீட் தேர்வு ஆகஸ்ட் பதினோராம் தேதி இரண்டு ஷிப்டுகளாக நடைபெறும் என மருத்துவ அறிவியலுக்கான தேசிய தேர்வுகள் வாரியம் அறிவித்துள்ளது. முதுகலை நீட்டுக்கான கட் ஆஃப் தேதி ஆகஸ்ட் பதினைந்தாகவே தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பான வழக்கில் மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் உச்சநீதிமன்றத்தில் பதில் மனுக்களை தாக்கல் செய்துள்ளன.
மத்திய கல்வி அமைச்சகம் சார்பில் தாக்கல் செய்துள்ள பதில் மனுவில் வினாத்தாள் கசிவு புகார்கள் தொடர்பாக சிபிஐ முழுமையாக விசாரித்து வருவதாகவும், எனவே மே ஐந்தாம் தேதி நடந்த நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது என்றும், அவ்வாறு செய்தால் நேர்மையாக தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதுபோல தேசிய தேர்வு முகமை தாக்கல் செய்துள்ள பதில் மனுவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நிகழ்ந்த முறைகேடு புகார்களை வைத்து நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மாநிலங்களுக்கு பாஜகவின் பொறுப்பாளர்களை நியமித்து பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டுள்ளார். அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக பொறுப்பாளராக நிர்மல்குமார் சுரானா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கேரளாவுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர், கர்நாடகாவுக்கு ராதா மோகன் ராசும் இணை பொறுப்பாளராக சுதாகர் ரெட்டியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். குஜராத் மாநிலத்தில் முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானி பஞ்சாப் மாநில பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களின் ஒருங்கிணைப்பாளராக ஒடிசா மாநிலம் பாஜக எம்பி சம்பித் பத்ராவும் இணை ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சர் வி முரளிதரனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாஜகவின் புதிய தேசிய தலைவர் விரைவில் நியமிக்கப்பட இருப்பதாக எதிர்பார்க்கப்படும் நிலையில் பல்வேறு மாநிலங்களுக்கும் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தொழிலாளர் கட்சியின் தலைவர் கெய்ர் ஸ்டாமர் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டார். லண்டனில் உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு சென்று அரசர் சார்லஸை கெய்ர் ஸ்டாமர் சந்தித்தார். அப்போது இங்கிலாந்தின் புதிய பிரதமராக கெய்ர் ஸ்டாமரை அரசர் சார்லஸ் நியமித்தார். பின்னர் டவுன் ஸ்ட்ரீட்டில் உள்ள இங்கிலாந்து பிரதமரின் அலுவலக இல்லத்திற்கு வந்த கெய்ர் ஸ்டாமருக்கு தொழிலாளர் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமரானதும் முதன்முறையாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அவர் தொழிலாளர் கட்சியை மக்களுக்கு சேவை செய்யும் கட்சியாக மாற்றியுள்ளதாக கூறினார். கடினமான காலத்தில் இருந்து அமைதியான காலத்தை நோக்கி முன்னேறுவோம் என்ற கெய்ர் ஸ்டாமர் மின்கட்டணத்தை குறைக்கவும் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்கவும் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் குழந்தைகளின் எதிர்காலத்தை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்த நிலையில் பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று கட்சித் தலைவர் பதவியில் இருந்து விலகுவதாக ரிஷி சுனக் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த முயற்சி மேற்கொண்டு வருவதாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இருக்கும் வீரர்கள் நீரஜ் சோப்ரா, பி வி சிந்து உள்ளிட்டோருடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடினார். அப்போது தங்களின் திறமை மீது வீரர்கள் முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி நேர்மறை எண்ணங்களுடன் கவனமாக இருந்தால் நிச்சயம் வெற்றி காண முடியும் என தெரிவித்தார். டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியை பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் லைகா கோவை கிங்ஸ் அணி வென்றது. டாஸ் வென்ற Chepauk Super Gillies captain Baba Aparajith bowling தேர்வு செய்தார். தொடர்ந்து ஆடிய லைகா கோவை கிங்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தோரு ரன்கள் சேர்த்தது. நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற லைகா கோவை கிங்ஸ் தொடரை வெற்றியுடன் தொடங்கியது.
இந்திய மகளிர் அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தொன்பது ரன்கள் குவித்தது. தொடர்ந்து நூற்று தொன்னூறு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இதனால் பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. இந்தியா ஜிம்பாப்வே அணிகள் மோதும் முதல் டி டுவெண்டி போட்டி ஹராரேவில் உள்ள ஸ்போர்ட்ஸ் கிளப் மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு போட்டி தொடங்குகிறது. சுப்மன் கில் தலைமையிலான இளம் இந்திய அணி இந்த தொடரில் களமிறங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் நிதியாண்டில் வருடாந்திர பாதுகாப்பு தளவாட உற்பத்தி பதினாறு புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருப்பதாக பிரதமர் மோடி பாராட்டு. இந்தியா ஒரு முன்னணி பாதுகாப்பு உற்பத்தி மையமாக திகழ்வதாக பெருமிதம். சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். விக்கிரவாண்டியில் திமுக வேட்பாளரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு உள்ளிட்ட பொருட்களின் விநியோகத்தை சீரமைக்க தவறியதாக தமிழக அரசுக்கு இ பி எஸ் கண்டனம். மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான ரேஷன் பொருட்களின் விநியோகத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல். மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளால் பாஜக வேகமாக வளர்ந்து வரும் கட்சியாக உள்ளது. மத்திய அமைச்சர் எல் முருகன் பேட்டி. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் வெட்டி கொலை. பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி ஆற்காடு பாலு உட்பட எட்டு பேர் கைது. ரத்து செய்யப்பட்ட முதுகலை நீட் தேர்வு ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்வுகள் வாரியம் அறிவிப்பு. தேர்வு இரண்டு ஷிப்டுகளாக நடைபெறும் என மருத்துவ அறிவியலுக்கான தேசிய தேர்வுகள் வாரியம் தகவல். அமைதியான காலத்தை நோக்கி முன்னேறுவோம் என இங்கிலாந்து பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள கெய்ர் ஸ்டார்மர் நாட்டு மக்களிடையே உரை. மின் கட்டணத்தை குறைக்கவும் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி. டிஎன்பிஎல் முதல் லீக் போட்டியில் லைக்கா கோவை அணி வெற்றி. நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை துரத்திய சேப்பாக் கில்லீஸ் பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி. சென்னை சேப்பாக்கத்தில் நடந்து முடிந்த டி டுவெண்டி போட்டியில் இந்திய மகளிர் அணி போராடி தோல்வி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியிடம் வீழ்ந்தது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.